எந்த குழம்பா இருந்தாலும் கடைசியாக கொஞ்சம் மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சாப்பாடு நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கெட்டி தயிரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்னதாக நறுக்குன ஒரு பல்லாரி வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இது கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. ரசம் கொதிக்கிற பதத்துக்கு இந்த மாதிரி வந்த பிறகு அடித்து வச்ச தயிரை இது கூட சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொத்தமல்லி தலையை சேர்த்து இறக்குனீங்கன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி. இதை சாதத்தில் ஊற்றி இல்லைங்க, அள்ளி அள்ளி ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோர் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.